எப்பா,
சரிப்பா.
உயிர் நாடியிலேயோ உள்ளுக்குள்ள உறுப்புக்குள்ளேயோ கனகனன்னு அறுத்திருந்தாலும் தொண்டைக்குள்ளிக்குள்ள குத்தி இருந்தாலும்
ம். ம். ம்.
தீர்க்க முடியாத ஆத்மாக்கள் இருந்தாலும் உன் மனபோகத்துல யார் அமர்ந்து உட்கார்ந்து இருக்கிறாங்கன்னு தெரியுமாடா?
சொன்னாதான்ப்பா தெரியும்.
உன் நெத்திச்சுழியில யார் உட்கார்ந்து இருக்கிறாங்கன்னு தெரியுமாடா? அகிலத்திலையும் சுரந்து பரிபூரணத்துல கண்டு நந்தி பகவானே அமர்ந்து உட்கார்ந்து இருக்கிறான்டா. ஈசனோட மூளையில ஈசனோட வாழ்வல எத்தனை சொச்சம் அடைஞ்சாலும் மண்டிய போட்டு மகமகந்தாலும் நீ அந்த குடும்பத்துக்கு காவலாதாண்டா நின்று வந்தாகணும்.
சரிப்பா. சரிப்பா.
எப்பா, எத்தனை தீமைகள் உள்பட்டாலும் எத்தனை மரணம் வந்து தீண்டி வந்தாலும் கண்டமெல்லாம் கருகி போய் கால் பாதத்துக்கு வந்துருமுடா.
ம். சரிப்பா. சரிப்பா.
எப்பா, அனகரகத்தல மதுர வீரனுக்கு தோன்றி நின்று உயிர் நாடிய கொடுத்து ஜோதியா உன்னை நிறுத்தி நிழலுக்கு பச்சை மரமா உன்னை வாழ வச்சனா இல்லையாடா? வாழ வச்சனா இல்லையாடா?
வாழ வச்சு என்னப்பா பண்ணுறது? இன்னும் பாதி இருக்குதுப்பா உடம்புல.
டேய், பரிபூர்ணத்துல கண்டு நான் என்னடா உத்தரவுக்கு கொடுத்தேன்?
சொன்னாதான்ப்பா தெரியும்.
இப்பதானடா உத்தரவுக்கு கொடுத்தேன். கால் பாதத்துக்கு பரிபூர்ணம் காணும்டான்னு சொல்லிட்டேனா இல்லையாடா?
ஆமாப்பா, எத்தனை
தொண்டைக்குள்ளைக்குள்ள பரிபூர்ணம் கண்டு இருக்குது, குத்தி இருக்குன்னு சொல்லி இருக்கிறனா இல்லையாடா?
சொன்னேன்.
அடிவயத்துல பரிபூர்ணம் கண்டு அறுத்து இருக்குதுன்னு சொன்னானா இல்லையாடா?
சொன்னப்பா, அது எப்போ தேடுறது?
பா, அது சொல்லால வரல, செயலால வந்ததுடா. பரிபூர்ணம் காண முடியாதடா எப்பா. உனக்கு இருந்தாலும் படிப்படியா என் வாழ்வாதாரத்துல என் ஆலயத்துக்கு வந்து வடமர மூணு முறை இடம் மூணு முறை சுத்தி போக போக உன்னோட அனுகிரகத்திலையும் உன்னோட நோய்களையும் பரிபூர்ணமா தீர்த்து கொடுத்து வரேன்டா. இது சத்தியம்டா.
சரிப்பா.